நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்ப்பா. பாஸ்வேர்டு மாற்றிட்டாமா பாத்திமா? ஆமாம் ஆமாம், நான் உங்ககிட்ட தான் பேசணும். என்கிட்ட பேசணுமா? பேசு. சரி போகிறேன். என்னாச்சு? ஒய் டென்ஷன் ஆக்கா? Please don't emotional, cool down. Okay sorry bye. இல்லை நான் வேறு லைவ்ல பேசுனதை வந்து அவன் அங்கே பேசுறான், அவன் அப்படி பேசுறான் இப்படி பேசுறான், அது நமக்கு தேவையானது. நம்ம லைவ்ல அவன் கரெக்டாக பேசுனானா அதோட வச்சுக்கணும் நம்ம. இப்போ என் லைவ்ல மதியானம் வந்து பேசினா ரோஷினிட்ட தப்பாக பேசினா நான் வந்து ரோஷினிட்ட ஏ தப்பாக பேசுகிறா ஒழுங்காக பேசுகிறா ஒழுங்காக பேசுனா நான் உனக்கு டைம் அவுட் கொடுத்துருவேன்னா நான் மதியமே சொல்லிட்டேன். நான் அவனை நம்ம லைவ்ல அவன் பேசினா நான் வந்து கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. இன்னொரு லைவ்ல போய் அவன் பேசினா அது நான் எனக்கு கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் அதை கேட்கவும் மாட்டேன். சரிங்களா? என் லைவ்ல வந்து அவன் தப்பாக பேசினா சொல்லுங்கள், நான் வந்து அவனை கேட்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், இல்லைன்னா பிளாக் கூட பண்ணி விட்றேன். சரிங்களா? என்னைய வந்து சொல்லுனா நான் நான் தான் காரணம் நான் தான் காரணம் எப்போ பார்த்தாலும் என்னையவே சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கான். நான் என்ன பண்ண அவனை வந்து நான் வந்து பேச சொன்னேன், எனக்கு தேவையே இல்லை முதல்ல. வாங்க பொன்னம்பலம், ஹாய் ஹாய் பொன்னம்பலம், வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சண்டையா? என்ன சண்டையோ போடா. இன்ஷா அல்லா பார்க்கலாம் ராகவாண்ணா. லைக்கு thank you Ponnambalam. சாப்பிட்டீங்களா? ஹாய் ஏஞ்சல், வாங்க. ராகுல் கௌதம் வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? சரிம்மா விடுமா. ஐயோ முடியலை, என்னாலே முடியல, எனக்கு ஏற்கனவே தலைவலி ரா சிவராமன் ப்ரோ. இவனுங்க வேற என்னை கடுப்பேற்றிட்டு இருக்கான். இவன் வேற சொன்னதே சொல்லிக்கிட்டே சும்மா லூசுத்தனமா என்னமோ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கடா. யாரை பிளாக் பண்ண போறியா? வாங்க சதீஷ் ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ. லைக் தேர்ட்டி, நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா ப்ரோ? அண்ணா இது ஒரு கேர் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். நிவேதாம்மா இவன் ஒரு லூசுமா, இவன் ஒரு லூசு பைத்தியக்காரன், ஓவரா பண்ணிப்பான். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்பா. நான் ஏற்கனவே முதலே சொல்லிட்டேன், தலைவலி தலைவலிங்கிறேன். நான் ஏதோ சைலண்ட்டாக உட்காந்து லைவை முடிச்சுட்டு போகலான்னு வந்து நான் உட்காந்துருக்கேன். அவர் சும்மா ஓவராக அதை பற்றி பேசி பேசி என் லைவில் என்ன நடக்குதோ அதை மட்டும் பற்றி பேசுங்க, அடுத்த லைவில் வந்து இப்போ நடக்கிறதுல இங்கே வந்து பேசிட்டு எனக்கு டென்ஷன் படுத்திட்டு இருக்காத. அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லாத வேலை. அடுத்தவங்களை பற்றி பேசவும் கூடாது, அடுத்தவங்களை நடக்கிறத பற்றி எனக்கு தேவையும் இல்லை. இங்கே நடக்கிறத மட்டும் ஒழுங்காக பேசு, இல்லைனா பேசலைன்னா வெளியில் போ. Dinner over, dosa with sambar. Super super Ponnambalam. சரி விடு, சாரி எனக்கு கோபம் இருக்குது, சாரி. உனக்கு கோபம் இருந்தால் இங்கே அதை காட்டிக்கிட்டு இருக்காத, எனக்கு அது தேவையில்லை. நீங்கள் கத்தாதீங்க, பிபி எகிற போது. உனக்கு கொழுப்பு தான் நிவேதா, உனக்கு கொழுப்பு தாங்கிறேன். அக்கா நான் சாப்பிட்டு வரேன் அக்கா பத்து நிமிஷத்தில். ஓகே ரசிதா போய் சாப்பிட்டோமா. ஏற்கனவே எனக்கு தலைவலிப்பா. சும்மா இவன் டென் நான் ஏதோ சைலண்ட்டாக எல்லாம் நம்ம நம்ம லைவுக்கு வரவங்ககிட்ட பேசிட்டு சைலண்ட்டாக பேசிட்டு சைலண்ட்டாக போய் செவனையும் படுத்து தூங்கலாமேட்டு நான் வந்தேன். என்கிட்ட வந்து அதை இதையும் சொல்லிக்கிட்டு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு அளவு தான் எனக்கு, சும்மா எனக்குலாம் கடுப்பேற்றிட்டு இருக்காத. கொஞ்சம் தண்ணி குடிங்க. அட கம்முனிரு நிவேதா, நீ வேறம்மா. இவன் ஒரு லூசு, இவனை வேற அண்ணா அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இவன் ரொம்ப பண்ணிக்கிறான் ஓவரா.
அப்புறம் என்ன அப்புறம் பேசிட்டு இருக்கேன்? இந்த லைவ்ல வந்து அவன் பேசினானா? சும்மா ஓவரா பண்ணிட்டு உட்கார. ஓகே அக்கா, டென்ஷன் ஆகாதீங்க. அப்படியே தூங்காது, தூங்காதம்மா. அவை ஆவி பிடிங்க. தலைவலி, செம்ம தலைவலி. மெட்ராஸ் மேன் சங்கரன் ப்ரோ எங்கே இருக்கீங்க? அவனாம் ஒரு ஆளுன்னு வந்து அவனை வந்து சும்மா என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளவோ பிரச்சனை எனக்கு தலைக்கு மேலே இருக்குது, சரிங்களா? எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு தலைவலி டென்ஷன். இதில் நீங்கள் வேற எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்க. சரி விடுங்க, ஏதோ ஒரு உரிமையில் கேட்டு இருப்பாங்களா? நம்ம லைவ்ல பேசினா நம்ம கேட்கலாம். நான் வேற லைவ்ல பேசினா நம்ம கேட்க முடியாதுண்ணா, அது நம்ம தப்புண்ணா. சந்தோஷ் அண்ணாவுக்கு எத்தனை ஐடி தான் இருக்கு? அவன் ஆயிரம் அடி வச்சிருப்பான் அவன். சொல்லுங்க தலைவர். அக்கா கோபம் வேண்டாம். இன்னைக்கு என்ன மங்களகரமா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை கண்ணா, சும்மாதான் கண்ணா. ஆவி பிடிக்க சுடுகாட்டுக்கு தான் போகணுமா? அடாடாடாடாடாடா பிரின்சஸ் அண்ணா, தாங்க முடியல பிரின்சஸ் அண்ணா, நீங்க வேற. Don't worry hip smile. சொல்லுங்க தலைவரே, எங்க போனீங்க? இவ்வளோ நேரம் வெளியில நின்று வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்களா? என்ன கப்பு சிப்புன்னு இருக்கீங்க? பிடிக்கலனா சட்டை பண்ணாத, பிடிக்கலனா விடுமா. ஓகே ஓகே சிவராமன் ப்ரோ. உண்மையிலே ரொம்ப தலைவலி எனக்கு.